அனைவருக்கும் வணக்கம். VETRI MURUGA REAL ESTATE சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு பார்த்தீங்கன்னா நாலு ஏக்கர் அளவுள்ள ஒரு அருமையான செம்மண் பூமி தான் பார்த்துட்டுருக்குறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் பூளவாடி அப்படிங்கிற ஏரியாவிலேருந்து அமைஞ்சிருக்குங்க. பூளவாடியிலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு பத்தாயிரம் நிமிஷத்தில் இந்த பூமிக்கு வந்து நம்ம ரீச் ஆகிடலாம். நல்ல ஒரு ரோடு ஃபேஸில் வந்து உங்களுக்கு பூமி வந்து இருக்குது. உங்களுக்கு நான் வந்து ரோடு ஃபேஸ் வந்து காமிக்கிற பார்த்துங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நானூறு அடி வந்து ரோடு ஃபேஸ் கிடைக்கும். இந்த எண்டு டு அந்த எண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நம்மளுக்கு ரோடு ஃபேஸாக தான் இருக்கும். உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன இபி லைன் கூட கிடையாதுங்க. நம்ம அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து அக்ரி லைன் இருக்குது. ஸோ நம்மளுக்கு ஒரு போர் ஓட்டு சர்வீஸ் வாங்கணும்னா நம்ம அதுலேருந்து வந்து எடுத்துக்கலாங்க. இந்த லேண்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இபி லைனுமே கிடையாது. ப்ளஸ் டவர் லைனோ வந்து எதுவுமே கிடையாது. அந்த மாதிரி ஒரே ப்ளைனாகவும் இருக்கும். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸுமே இல்லாமல் இருக்கும். சமசதுரமாக வந்து இந்த பூமி வந்து இருக்கும். இந்த நாலு ஏக்கருமே பார்த்தீங்கன்னா ஒரு எம்டி லேண்டு தான். நம்ம இந்த லேண்டை வாங்கி ஒரு விவசாயம் பண்ணுற மாதிரியோ இல்லை ஏதாச்சும் ஒரு தொழில் துறை அமைக்கிற மாதிரியோ இல்லை ஏதாச்சும் கம்பெனி கட்டுற மாதிரி இருந்தாலும் தாராளமாக வந்து கட்டிக்கலாங்க. அந்த மாதிரி அமைப்போடு தான் இந்த பூமி வந்துருக்கு. ஊருக்கு அவுட்டரில் தான் இருக்குது. ஸோ நம்மளுக்கு கம்பெனி கட்டுறதுக்கு பர்பஸ்ஸு ப்ளஸ் கோழி பண்ணைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து செட் ஆகும். நல்ல ஒரு அருமையான இடத்துலையும் இருக்குது. வாட்டர் சோர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் நல்ல முறையாக தான் இருக்குது. ஸோ நம்மளுக்கு வாட்டர் சோர்ஸ் பற்றியுமே வந்து கவலைப்பட வேண்டியதில்லை. இந்த லேண்டுக்கு லேண்ட் ஒன்று சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ ஒரு ஏக்கர் வந்து முப்பத்தி ஏழு லட்சம் வந்து சொல்கிறாருங்க. முப்பத்தி ஏழு லட்சம் அப்படிங்கிறது லேண்ட் ஓனருடைய சொல்லும் விலை தான். நீங்கள் நேரில் வந்து இந்த இடத்த பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தது நம்ம ஷார்ட் டைமில் வந்து நம்ம கிரையம் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம அதுலேருந்து கொஞ்சம் அனுசரித்து பேசி பண்ணித்தரலாம். ஏன்னா இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து நாற்பது லட்சம் ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கு. ஸோ இந்த லேண்டு வந்து நம்மளுக்கு கொஞ்சம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடச்சிருக்கு. நம்ம வாங்கி வச்சிருந்தாலுமே பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரில் இது ஒரு நல்ல அசட்டாக வந்து இருக்கும். சுற்றிலும் ஃபென்சிங் மட்டும் நம்ம போட்டு வச்சுட்டா போதும். ஃப்யூச்சரில் ஒரு சூப்பர் லேண்டாக வந்து நம்மளுக்கு கிடச்சிருங்க. நேரில் வந்து இந்த பூமி பாருங்கள். கீழே பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் இருக்கும். அதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு வந்து இந்த பூமி காமிக்கிறேன். இது போக வேறு ஏதாச்சும் எம்டி லேண்டு தோப்பு எது தேவைப்பட்டாலுமே எல்லா இடங்களுமே எங்கிட்ட இருக்குது. எல்லாமே வந்து உங்களுக்கு நாங்கள் வந்து காமிக்கிறேங்க.